வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன இடத்த பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா திப்பு சுல்தான் சம்மர் பேலஸ். இது பெங்களூரில் கேஆர் மார்க்கெட் அப்படிங்கிற ஒரு ஏரியாவில் அமைஞ்சிருக்குது. கேஆர் மார்க்கெட் மெட்ரோ ஸ்டேஷனுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் இது அமைஞ்சிருக்கு. இங்கே நீங்கள் மொபைல் மூலமாக கியூஆர் கோட் மூலமாக ஸ்கேன் பண்ணி இருபது ரூபாய் சார்ஜ் பண்ணுறாங்க இங்கே. தற்போது இது தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் இருக்குது. அதே மாதிரி கர்நாடகா மாநிலத்தோட தோட்டக்கலைத்துறையும் இதை பராமரிக்கிற பணியில் இருக்காங்க. இங்கே உள்ள தூண்களை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வியப்படைவீங்க. நல்ல பிரம்மாண்டமான தூண்கள், ஒரு தர்பார் போன்ற அமைப்பும் இங்கே உள்ளது. மேலும் இங்கே பார்த்தீங்கன்னா கீழே உள்ள இரண்டு அறைகளில் ஹைதர் அலி, திப்பு சுல்தான் அந்த கால புகைப்படங்கள், அதை பற்றிய ஒரு சிறு அறையும் உள்ளது. கண்டிப்பாக நம்ம பார்க்கலாம் அதையும். மேலும் இங்கே அன்றைய காலகட்டங்களில் விலை உயர்ந்த தங்கத்தகடு, மரகத கற்களாலான ஒரு சிம்மாசனம் இருந்ததாகவும், அதை திப்பு சுல்தான் அவர்கள் வெள்ளையர்களை வெற்றி பெற்றுவிட்டு அதை பயன்படுத்த போவதாக உறுதி கொண்டதாகவும், பிறகு திப்பு சுல்தான் அவர்கள் இறந்துவிட்ட காரணத்தினால் அதன் பிறகு வெள்ளையர்கள் வந்து இந்த சிம்மாசனத்தை உடைத்து வெளிநாடுகளுக்கு கொண்டு சென்று விட்டதாகவும் ஒரு குறிப்பு இருக்குது. தினமும் இங்கே வெளிநாட்டு மாணவர்களும் நம் நாட்டு மாணவர்களும் ஆய்வாளர்களும் கண்டிப்பாக இங்கே ஒரு டைம் வந்து விசிட் பண்ணிட்டு போகிறாங்க, குறிப்புகள் எடுத்துக்கிறாங்க. அதே போல் இங்கே மேல் சோட்டிலையும் பக்கவாட்டு சோட்டில் உள்ள ஓவியங்களை பார்த்தோம் ரம்மியமாகவும் அழகாகவும் காட்சியளிக்குது. நீங்களும் உங்களுக்கு ஃப்ரீ டைம் கிடைச்சதுன்னா, விடுமுறை கிடைச்சதுன்னா ஃபேமிலியோட ஒரு டைம் இங்கே விசிட் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிடுங்க. இதுக்கப்புறம் போட போகிற வீடியோக்களும் கண்டிப்பாக உங்களுக்கு அப்டேட் கிடைக்கும்.